Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, Valentine's Day twenty twenty four வருகிற காதலர் தினத்தில் இந்த நான்கு ராசிக்காரர்களின் காதல் தேடல் முடிவுக்கு வரப்போகுது. வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். காதலர் தினம் வரப்போகிறது. ஒவ்வொரு ஆண்டும் காதலர் தினமானது பிப்ரவரி பதினைந்தாம் தேதி கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நாளில் காதலர்கள் தங்கள் காதலை தங்கள் வாழ்க்கை துணையிடம் தெரிவித்து சிறப்பு பரிசுகளை கொடுத்து ஆச்சரியம் அளிப்பார்கள். இப்படி ஒரு புறம் இருக்க, திருமணமாகாதவர்கள் தங்கள் மனதிற்கு பிடித்தவரிடம் தங்கள் காதலை தெரிவிக்க காத்து கொண்டிருப்பார்கள். எதுவாயினும் ஒருவரது ஜாதகத்தில் உள்ள கிரகங்களின் நிலைகளை பொறுத்துத்தான் ஒருவருக்கு காதல் துணை அமையுமா அமையாதா என்பதெல்லாம் உள்ளது. இந்த ஆண்டின் பிப்ரவரி பதினான்காம் தேதி கிரக நிலைகளை பொறுத்தவரை சில ராசிக்காரர்களுக்கு காதல் ரீதியாக அதிர்ஷ்டமானதாக இருக்கும். இப்போது பிப்ரவரி பதினான்காம் தேதி கிரக நிலைகளை பொறுத்து எந்த ராசிக்கு பிப்ரவரி பதினான்காம் தேதி அதிர்ஷ்டமானதாக இருக்க போகிறது என்றுதான் பார்க்க போகிறோம். முதலில் ரிஷபம். ரிஷப ராசியின் ஏழாவது வீடு குரு பகவானின் செல்வாக்கின் கீழ் உள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் இந்த பிப்ரவரி பதினைந்தாம் தேதி புதிய உறவில் ஈடுபடலாம். திருமணம் ஆகாதவர்கள் தங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்கும் வாழ்க்கை துணையை கண்டுபிடிப்பார்கள். திருமணமானவர்கள் அல்லது காதலிப்பவர்கள் ஆழமான உறவை பெறுவார்கள். கடகம். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி பதினான்காம் தேதி கடக ராசிக்காரர்கள் புதிய வாழ்க்கை துணையை பெறும் வாய்ப்புள்ளது. ஏற்கனவே காதலித்து வந்தால் அவர்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புள்ளது. மொத்தத்தில் இதுவரை காதலியை பெற முடியாமல் அலைந்து கொண்டிருந்தவர்களின் காதல் தேடல் முடிவுக்கு வரப்போகிறது. அடுத்ததாக விருச்சகம். நீங்கள் விருச்சக ராசிக்காரர்களாக இருந்து காதலுக்கும் உங்களுக்கும் இதுவரை செட் ஆகாமல் இருந்திருந்தால் இந்த ஆண்டு காதலர் தினத்தில் ஒரு பெரிய ஆச்சரியம் காத்து கொண்டிருக்கிறது. அதாவது காதல் கிடைக்காமல் இருந்தவர்கள் இந்த ஆண்டில் தங்கள் காதல் துணையை பெறுவார்கள். ஏற்கனவே உறவில் இருப்பவர்களின் காதல் வலுவடையும். அடுத்ததாக மகரம். மகர ராசிக்காரர்களே, இதுவரை உங்களுக்கு எந்த காதலும் அமையாமல் இருந்தால் இந்த ஆண்டு காதலர் தினத்தில் நிச்சயம் உங்கள் காதல் துணையை பெறுவீர்கள். காதலித்து வருபவர்கள் தங்கள் துணையுடன் போதுமான நேரத்தை செலவிட வாய்ப்பு கிடைக்கும். உறவு வழக்கத்தை விட அதிகமாக வலுவடையும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.